அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயிறு நிகழ்ச்சியில் கவிதையினை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறைத்தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். துன்பம் வெல்லும் கல்வி. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன்மானமில்லா கோழைகளுடன் சேரக்கூடாது. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேண்டும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும். வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேண்டும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேண்டும். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும். பெற்ற தாயையும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும். அஞ்சி நிற்க மாட்டோம், நன்றி கெட்ட மனிதருக்கு அஞ்சி நிற்க மாட்டோம். நாவில் இனிக்க பொய்யுரைக்கும் பேரை நம்ப மாட்டோம் என்று கூறுவோமடா, ஒன்று சேருவோமடா, வீறு கொண்டு சிங்கம் போல் முன்னேறுவோமடா. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, அதை எண்ணி எண்ணி தொழிலாளர்கள் நெஞ்சு கொதிக்குது. வஞ்சனைக்கும் அஞ்சிடோம், பஞ்சம் நோய்க்கும் அஞ்சிடோம், பட்டினிக்கும் அஞ்சிடோம், நெஞ்சினை பிளந்த போதும் நீதி கேட்க அஞ்சிடோம். நேர்மையற்ற பேர்களின் கால்களை வணங்கிடோம். காலி என்றும் கூலி என்றும் கேலி செய்யும் கூட்டமே, காத்து மாறி அடிக்குது, நீர் எடுக்க வேணும் ஓட்டமே. தாலி கட்டிக்கொண்ட மனைவி போல் உழைத்த எங்களை தவிக்க விட்ட பேரை எந்த நாளும் மறக்க மாட்டோமே, எந்த நாளும் மறக்க மாட்டோமே. செய்யும் தொழிலே தெய்வம், செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமக்கு செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலிலே நமக்கு துணையாகும், அந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினம் வேலையுண்டு, குலமானம் உண்டு, வருங்காலம் உண்டு, அதை நம்பிடுவோம்.
சாமிக்கு தெரியும், பூமிக்கு தெரியும் ஏழைகளின் நிலைமை. அந்த சாமி மறந்தாலும் பூமி தந்திடும் தகுந்த பலனை. இதை பாடி பாடி விளையாடி ஆடி பல கோடி கோடி முறை கும்பிடுவோம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிறைவேறும். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறாமலே வாழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.